ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி துலா லக்னத்திற்கு இந்த பதிவில் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சார பரிமாற்றம் அடைந்து நமக்கு பலன் தருகிறார்கள். இது ஜூன் 14 முதல் ஆகஸ்ட் 12 வரை இந்த நாட்களில் நமக்கு பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது யாருக்கெல்லாம் ராகு திசையோ குரு திசையோ அல்லது புத்தி அந்தரங்களோ நடக்கிறவங்களுக்கு இது அப்ளிகபிள் ஆகும். மற்ற திசை நடக்கிறவங்களுக்கு இதை பற்றி வரி பண்ணிக்க வேண்டியதில்லை. இப்போ 5ஆம் இடம் அப்படின்னா குழந்தைகள், நம்முடைய தனித்திறமைகள், நம்முடைய ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி, மகிழ்ச்சியாக இருப்பது, கலைகளில் ஈடுபாடு கொள்வது, இதெல்லாமே இஷ்ட தெய்வம், வேத பாராயணம், ஸ்போர்ட்ஸ், இதெல்லாமே 5ஆம் இடத்துல இருக்குது. 9ஆம் இடம் என்பது சட்டம், நீதித்துறை மற்றும் இப்போ ஒரு ட்ரஸ்ட் இருக்குது. ஒரு ட்ரஸ்ட் அமைச்சு நம்ம ஒரு அறம் சார்ந்த பணிகளில் இயங்குகிறோம், சர்வீஸில் இருக்கோம், கன்சல்ட்டிங்கில் இருக்கோம், மேல் படிப்பு படிக்கிறோம், PhD போன்ற படிப்புகளை படிக்கிறோம். இதுக்கெல்லாம் 9ஆம் இடம். பூர்வீக சொத்துக்கள், தந்தை வர்க்கம், உறவுகள், குலதெய்வ கோயில், ஆன்மீகம், இதெல்லாமே 9ஆம் இடத்துல. இப்படிப்பட்ட பாவத்தில் இந்த ராகுவும் குருவுமே தங்களுடைய நட்சத்திரங்கள் இருக்கிற இடத்துல தான் இருக்காங்க. பட் என்னென்னா ராகுவாக குருவும் குருவாக ராகுவும் செயல்படும் போது ஒரு நல்ல ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்துருவாங்க. ஆனால் யாருக்கெல்லாம் அந்த கெட்ட கிரகமாக கெட்ட பாவத்துக்கு அதிபதியாக வந்திருக்கோ அவங்களுக்கு இது அகெயின்ஸ்டாக வேலை பார்க்கும். இப்போ ஆசைப்படுறது 5ஆம் இடம். 9ஆம் இடம் என்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது அல்லது ஒரு பெரிய இடமாற்றம் எடுக்கிறது. ஆனால் யாருக்கெல்லாம் 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பில் தங்களுடைய ஜனனஜாதகத்தில் குரு ராகு அமைக்கப்பட்டிருக்கோ அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்கிறதையும் மறந்துடக்கூடாது. எதில் இப்போ ஒரு சர்வீஸில் திடீர்னு வேலை இழக்க வேண்டி வர்றது, திடீர்னு நமக்கு அவமானப்படுவது, பூர்வீக சொத்துக்களில் ஒரு கான்ட்ரவர்சி வர்றது, மேல் படிப்பு படிக்கிறதுல தடைகள் வர்றது, இதெல்லாம் 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பு இருந்தால் வரும். அப்படி இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக இந்த காலகட்டம் மிகப்பெரிய புகழை அடையக்கூடிய அமைப்பு. மெயினாக அகம் சார்ந்த நன்மைகள் அழகாக இருக்கும். அதாவது இப்போ மூளை உழைப்பு, ஐடி லைனில் இருக்கவங்க, கமிஷன் வகையில் இருக்கவங்க மற்றும் கன்சல்டிங் லைனில் இருக்கவங்க, கலைத்துறைகளில் இருக்கவங்க, அனைத்து நபர்களுக்கும் இது சிறப்பை கொடுக்கும். பண வரவு சார்ந்த மகிழ்ச்சி, இடமாற்றம் சார்ந்த மகிழ்ச்சி, ஒரு டாக்குமெண்ட்டு அது சம்மந்தப்பட்ட ஒரு சக்ஸஸை கொடுக்கறது, இப்போ அதுபோல் மாற்றம் அப்படிங்கிறது நம்ம ஃபீல்டில் கூட மாற்றம் அமைச்சுக்கும். இருக்கிற ஃபீல்டில் விட வேறு ஃபீல்டு மாற்றி ஒர்க் பண்ணுறதுக்கும் இது சப்போர்ட் பண்ணும். இடம் வீடு வாங்கிறது அதுக்குண்டான வளர்ச்சிகளுக்கும் நன்மையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம குழந்தைகள் அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய சுபகாரியங்கள் அதுக்கெல்லாம் சிறப்பை கொடுக்கும். புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு மட்டும் இந்த 5, 9ங்கிறது வந்து கொஞ்சம் டவுன் பண்ணும். நம்ம ஜனன ஜாதகத்தில் 6, 10 திசாபுத்தி வேலை செய்யணும். 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம். அப்போ தான் அது வேலைக்கு சப்போர்ட். அப்படி இருந்து ராகு குரு திசை நடக்கிறவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. நம்ம ஜனஜாதத்திலேயே 5ஆம் இடம் 9ஆம் இடம் வேலை செஞ்சிட்டு இருந்ததுன்னா இந்த சமயத்தில் வேலை கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் க்ரியேட்டிவிட்டியாக சொந்தமாக செய்கிறவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. இப்போ பேங்கிங் ஒர்க் இருக்குது, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குது, கான்ட்ராக்ட் ஒர்க் இருக்குது, இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். மெயினாக திருமண வாழ்க்கை, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமைப்பை கொடுக்கறதுக்கு இதை ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். கூட்டு சம்மந்தப்பட்ட தொழில்களுக்கும் சப்போர்ட் பண்ணும். மற்றும் பூர்வீகம் சார்ந்த ஒரு மனநிறைவு ஏற்படும். இதுக்கு முன்னால் ரொம்ப பிரச்சனையாக இருந்தது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சங்கடங்கள் இருந்தது, அதெல்லாம் விலகி இப்போ வந்து ஒரு அந்யோன்யம் ஏற்படும். அதே போல் நமக்கு படிப்பு, மேல் படிப்பு படிக்கிறதுல ஒரு சக்ஸஸ் ரேட்டை கொடுத்துரும். புதுசாக கூட ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா மேல் படிப்புக்கு இது சரியான தருணமாக இருக்கும். சரி, உற்பத்தி சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஏன்னா இந்த டைமில் அந்த திசாபுத்தியும் வந்து இந்த மாதிரி கோச்சாரமும் இருக்கும்போது அதை ட்ரேடிங் பண்ணுறதும் உற்பத்தி சார்ந்த ஸ்தானத்துக்கும் இது வந்து நெகட்டிவாக வேலை செய்யும். ஏதோ ஒரு வகையில் நம்ம அதிலிருந்து விடுபட்டு வேறு மாதிரி ஒரு டிசைனிங்கோ அல்லது மூளை உழைப்பு சார்ந்த பணிகளுக்கோ போக வேண்டி வந்துடும். அந்த ட்ராக்கை வந்து மாற்றி விட்டுரும். அதனால் பதவி புகழ் அப்படின்ற அமைப்பில் வந்து இது வந்து கொஞ்சம் மைனஸ் தான். ஆனால் மகிழ்ச்சி, அகம் சார்ந்த பணிகள் அப்படிங்கிறதுக்கு இது ப்ளஸ். மூத்த சகோதர சகோதரி, நண்பர்கள் வகை, ஒரு அரசியல் தொடர்புகள், ஒரு அசோசியேஷன், சங்கம், சபை, இது மாதிரி நல்ல உறவுகளுக்கெல்லாம் மேம்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் நமக்கு வெளிநாடு ட்ரிப்பு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அதே நேரத்தில் வெளிநாட்டில் வேலை அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. நம்ம வெளிநாடு வேலை அப்படிங்கிறது 12ஆம் இடத்துல இருக்குது. 6ஆம் இடத்துலையும் 12ஆம் இடம்தான் வெளிநாடு வேலை இருக்குது. அதுக்கு வந்து இது தடை போடுகிறதுன்னு இப்போ பொருள் எடுத்துக்கணும்.
இப்போ ராகு 8, 12 அப்படின்னாலே அது வந்து திசாபுத்தி வரக்கூடாது. வந்துச்சுன்னா திடீரென்று ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான எதிர்விளைவுகள், அதாவது நம்பி கெட்டு போகிறது அல்லது அகலக்கால் வச்சு மிக மிக பெரிய கஷ்ட நஷ்டத்தை அனுபவிக்கிறது. அப்போ இந்த குருவே ராகுவை போல் செயல்படும் பொழுது இந்த நல்லவனும் கெட்டவனாகிறாங்க மாதிரி. அப்போ இந்த குரு வந்து நமக்கு குரு சார்ந்த தொழில்கள் இருக்கோன்னு வைங்க, ஒரு அகம் சார்ந்த ஒரு பணிகள் அல்லது ஒரு ஆன்மீகம் சார்ந்த பணிகள் மற்றும் கன்சல்டிங் லைனில் இருக்கவங்க, போதனா மார்க்கம் இன்ஸ்டிடியூஷன் சொல்லி கொடுக்குறவங்க, இது மாதிரி எல்லாம் பெரிய பதவிகள், ஈவன் நீதித்துறையாகட்டும் நிதித்துறையாகட்டும் பெரிய பதவிகளில் இருக்கவங்களுக்கு கூட இந்த 8, 12 தொடர்பு வந்து மிகப்பெரிய சரிவை சந்திக்க வச்சிருது. அதனால் ஒரு கிரகம் கோச்சாரத்தில் 5ல் இருக்குது 9ல் இருக்குது நமக்கு நல்லது நடக்கும்னு நம்ம ஜென்ரலாக சொல்கிறது பொது பலன். நம்ம ஜனஜாதகத்தில் அந்த கிரகமானது 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பில் இருந்துச்சுன்னா அது அந்த 5, 9ல் நல்ல பாவத்தில் இருந்தாலும் கூட அந்த நல்ல பாவத்தின் வழியாக நமக்கு சிரமங்களை தருகிறதுங்கிறது புரிஞ்சுக்கணும். அதனால தான் பலன்கள் மாறுபடுது. நம்ம பயிற்சி பலன்கள் அதை இதை பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏன் பலன்கள் அது நடக்கலை, இது சொல்லி நடக்கலை அப்படின்னா இதுதான் காரணம். அதனால் அவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் பாஸ்கர அஸ்ட்ராலஜி முறையில் கணிச்சு உபநட்சத்திரம் என்கின்ற வகையில் இந்த ராகு குரு 8, 12 தொடர்பு இல்லாமல் இருந்தாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும், உறவுகளுக்கு பலப்படும், சுபகாரியங்கள் நடக்கும். அதே நேரத்தில் உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு கொஞ்சம் தொய்வை தரும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.